தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு. காத்திருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ரொம்ப கஷ்டம். காத்திருக்கிறதுக்கு நிறைய பொறுமை வேணும். காத்திருக்கிறதுக்கு நிறைய நேரத்தை செலவு பண்ணணும். காத்திருக்கிறவங்களுக்கு சகிப்புத்தன்மை வேணும். ஆமாவா? It is frustrating. ரொம்ப சோர்ந்து போவோம். யாருக்காச்சும் காத்திருக்க பிடிக்குமா? 10 தடவை டைமை பார்த்துருவோம், 2 பேர்கிட்ட கேட்டுருவோம். ஏன் தெரியுமா? அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னை பார்க்க பாஸ்டர் பொண்ணு பார்க்க வந்தார். முதலே பொண்ணெல்லாம் பார்த்துட்டாரு, முடிவாயிருச்சு. அதே பூ முடிக்கிறது சொல்லுவாங்களா, தட்டு மாற்றி உறுதி பண்ணிட்டு போகிறதுக்கு வந்தாங்க. அவங்க சொன்ன டைம் 10 மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்க. பேசி கீசி முடிச்சுட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு லஞ்சு கை நனைச்சிட்டு போகிற மாதிரி பிளான். எங்கள் வீடு என்றைக்கும் இல்லாத அளவுக்கு சுத்தமாயிருச்சு. மாப்பிள்ளை வரார். நான் என்னைக்கும் இல்லாத அளவுக்கு க்ளீன் ஆயிட்டேன். மாப்பிள்ளை வரார். என்னைக்கும் இல்லாத சொந்தமெல்லாம் வந்துட்டாங்க. மாப்பிள்ளை வரார். ஆமாவா? 10 மணிக்கு வரேன்னு சொன்னாங்க. 8 மணிக்கு ஆர்மி மாதிரி எங்கள் வீடு ரெடி ஆயிடுச்சு. சமையல் எல்லாம் ஆர்டர், இப்போ மாதிரி ஹோட்டலெல்லாம் இல்லை, ஒரு சமையல்காரர் வீட்டுக்கு வந்து வீட்டு பின்னாடி ஜம்முன்னு கிடா விருந்து ரெடி ஆகுது. எல்லாம் அக்கா வீட்டுக்காரரு, மூத்த அக்காவோட சம்மந்தி, அப்பாவுக்கு சம்மந்தி, மாமனார் மாமியார், அக்கா கூட பிறந்தவங்க, நாங்கள் மாமா கூட பிறந்தவங்க. எங்கள் மாமா அப்போ காலேஜு ஹாஸ்டல்லாம் வச்சுருந்தார். அதில் உள்ள குழந்தைங்க வீடு ஜே ஜே ஜேன்னு ஆயிடுச்சு. 10 மணிக்கு மாப்பிள்ளை வரார், நான் 8 மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டேன். எங்கள் அம்மா குளி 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 கிளம்பு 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 கிளம்பு, வீடெல்லாம் அப்படியே க்ளீனாக இருக்குது. எப்போ மணி 10 ஆகும், எப்போ மணி 10 ஆகும், மணி 10 ஆச்சு. மாப்பிள்ளை வந்தாரா? வரல. 11ஆச்சா? வரல. 12ஆச்சா? வரல. 1ஆச்சா? வரல. மாப்பிள்ளை வந்தார், மாப்பிள்ளை வந்தார் 2 மணிக்கு. எப்பா அந்த 4 மணி நேரம் எங்கள் எல்லாருக்கும் 4 யுகமாக போச்சு. ஏன் காத்திருக்கிறதுன்றது ஏற்கனவே பார்த்த மாப்பிள்ளை தான், ஒன்றும் புது மாப்பிள்ளை இல்லை. ஆனாலும் காத்திருக்கணுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்குள்ள குழந்தைங்க நீட் பண்ணி வச்ச வீட்டை ஒரு வழியாக்கி, அங்கே தண்ணியை ஊற்றி அதை தொடச்சி, எங்களுக்கு பட்டி பார்த்ததெல்லாம் கலைஞ்சு, அவ்வளோ கஷ்டம். நான் புரிஞ்சவங்க சிரிக்கிறீங்க. ஆமாம். அப்போ என்னன்னா, ஒரு கட்டத்தில் ஃபோன் பண்ணி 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 இந்தா வந்துட்டோம், இந்தா வந்துட்டோம், இந்த மாப்பிள்ளை ட்ரெஸ் பண்ணுறாரு, வாசலை வந்துட்டோம், வர்ற ஆட்டோவெல்லாம் போய் போய் எட்டி பார்த்து ஒரு கட்டத்தில் அப்பான்னு உட்காந்துட்டோம், உண்மையாக மாப்பிள்ளை வந்துட்டார். அப்போது எனக்கு அந்த காத்திருக்கிறதுனுடைய கஷ்டம் என்னன்னா, ரொம்ப வேதனை, ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்குள்ளாகவும் நேரம் ஆக ஆக இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் மாப்பிள்ளை வந்த உடனே 8-9 மணிக்கு வீடு எப்படி களை கட்டுச்சோ அதே களை கட்டிருச்சு. கசகசன்னு இருந்ததெல்லாம் நீட்டாயிருச்சு. எல்லாரும் அட்டென்ஷனில் நின்றுட்டோம். அப்புறம் மாப்பிள்ளை வந்துட்டார். அவ்வளோ நேரம் காத்திருந்தோம். அவங்க வந்த உடனே அந்த கஷ்டமெல்லாம் போயிருச்சு. எங்களுக்கு காத்திருந்த கஷ்டம் எதுவுமே இல்லை. நெடுநாள் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணுவது உண்மை. ஆனால் விரும்பினது வரும்போது எப்படி இருக்குமாமா? ஜீவ விருட்சத்தை போல உயிர் வந்தது மாதிரி இருக்குமாமா. நான் காத்திருக்கிறது என் வாழ்க்கையில் இன்னும் ஆண்டவர் அற்புதம் செய்யலை, இன்னும் தம்முடைய கரத்தை ஆண்டவர் நீட்டலை. நீங்கள் சொல்கிறீங்க எதிர்பாராத காரியத்தை செய்வார், பயங்கரமான காரியத்தை செய்வார், அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார். இப்போ வரைக்கும் இல்லைன்னு சொல்லாதீங்க. காத்திருக்கிற காலங்கள், you are waiting with God. காத்திருங்க, காத்திருங்க, காத்திருங்க. காத்திருக்கிறதுல கூட பிளஸ்ஸிங் இருக்கு. எரேமியா சொல்லுகிறார் காத்திருக்கிறவர்கள் என்று. பவுலடியார் சொல்லுகிறார் அன்பு கூறுகிறவர்கள் என்று. அன்பு கூறுறவங்களுக்கு நான் நேசிக்கிற ஒருத்தருக்காக காத்திருக்கிற காலம் எனக்கு வேதனை அல்ல, அதில் கற்பனை இருக்கும். என் ஆண்டவர் வந்தார்னா எப்படி இருக்கும், ஆண்டவருக்காக காத்திருக்கிறேன்னு வைங்க, ஆண்டவர் வருகைக்காக காத்திருக்கிறேன்னு வைங்களேன், ஆண்டவர் வருகை எப்படி இருக்கும், எக்கால சத்தம் கேட்குமா, நான் மறுரூபம் அடைஞ்சா எப்படி இருப்பேன், இந்த கற்பனையில் அந்த காலம் கட கட கடகடன்னு போயிடும். யாக்கோபு தான் நேசித்த மனைவிக்காக 7 வருஷம் 7 நாள் மாதிரி வேதவசனம் சொல்லுதில்ல. அப்போது ஆண்டவரை நான் ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா எந்த காரியத்திற்காக நான் காத்திருந்தாலும் அது எனக்கு வேதனையின் காலம் அல்ல, அவரோடு உள்ள உறவில் வேரூன்றுகிற காலங்கள். அல்லேலூயா. அப்புறம் அந்த வார்த்தைகளுடைய ஒப்புமை நம்ம பார்த்தோம். நீர் செய்பவைகளை, செய்பவைகள்னா செய்கிற காரியம், ஆயத்தம்னா ஏற்கனவே ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். ஆமாவா? சாப்பாடு செய்ய போகிறேன்றதா, ரெடி பண்ணி வச்சுட்டேன்றதா? இது இன்னும் கொஞ்சம் நாம் ரொம்ப வேகமாக ஆண்டவர் செய்து முடிக்கிறதை, அது என்னதான் ஆண்டவர் அப்படி செய்கிறாருன்னா தான் என் கண்ணு அதை பார்க்கல, அது என்னன்னு எனக்கும் விளக்கம் தெரியல. ஆனால் ஒரு காரியம், அதற்கு முந்தின வசனங்களை பார்ப்போமானால் அந்த வசனங்கள் சொல்லுகிறது, வானங்களை கிழித்து இறங்குவார். மூன்றாவது வசனம், எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை செய்வார். ஸோ சம்திங் ரொம்ப பயங்கரமாக ஆண்டவர் கிரியை, ஒரு கிரியை செய்ய முடியாத ஒரு ராக்காலம் வரபோது அந்த காலங்களுக்கு முன்பாக எனக்கு ஆண்டவர் எதிர்பாராத காரியங்களை செய்வார். பயங்கர ஆவிக்குரிய ஆச்சரியங்களுக்கு நேராய் தேவன் என்னை நடத்துவார். அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகம் ஒன்று இருக்கிறது. அதில் சில ஆச்சரியமான காரியங்கள் இன்னைக்கு நான் உங்களுக்கு கதை தான் சொல்ல போகிறேன். ஆனால் அதில் ஆண்டவருடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும்.
நீங்கள் கவனித்தால் மட்டும்தான் அந்த காரியங்கள் நமக்கு விளங்கும். ஆண்டவர் பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்கே பிறப்பார்னு முன்னாடியே சொல்லப்பட்டது பெத்லகேமில். மீகா 5:2 நம்மளால் படிக்க முடியும். எப்பிராத்தா என்னும் பெத்லகேமே, ஆயிரங்களுக்குள்ள சிறியவளே, இஸ்ரவேலை ஆள போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்படுவார். அவர் தாவீதின் குமாரன், ஈசாயின் வேரானவர். இது எல்லாமே கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே முன்னுரைக்கப்பட்ட வார்த்தைகள். பெத்லகேமில் தாவீதின் வீட்டில் இயேசு கிறிஸ்து பிறக்கணும். ஆனால் மரியம்மா நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது மரியம்மாவும் யோசேப்பும் எங்கே இருக்கிறாங்க? நாசரேத்தில். ஏசப்பா எங்கே பிறக்கணும்? பெத்லகேமில். இவங்க இருக்கிறது நாசரேத்தில். இந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் 90 மைல்கள், நம்ம கிலோமீட்டர் கணக்கில் 140க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர். நிறை மாத கர்ப்பிணி எப்படி பிரயாணப்படுவாங்க? இவங்க நாசரேத்தில் இருக்கிறாங்க. யோசேப்பு வந்து ஒரு தொழில் முனைவோர், சுய தொழில் செய்கிறவர், என்டர்பிரனர் சொல்லுவாங்களா? ஆமாம். என்னன்னா அவர் மர பலகைகளில் இப்படி வந்து கார்பெண்டரிங் ஒர்க் பண்ணுறவர், அவருக்கு வேலை இருக்குது. இப்போ நாசரேத்தில் பிறந்தாலும் இயேசு கிறிஸ்து தான், பாபிலோனில் பிறந்தாலும் இயேசு கிறிஸ்து தான், பாலஸ்தீனாவில் பிறந்தாலும் இயேசு கிறிஸ்து தான். ஆனால் மீகாவுடைய தீர்க்கதரிசியினுடைய வாயினால முன்னுரைக்கப்பட்டிருக்கிறது, எப்பிராத்தா என்னும் பெத்லகேமில் இஸ்ரவேலை ஆளுகிற ராஜா பிறப்பார் என்று. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும். அதற்கு ஆண்டவர் என்ன கிரியை பண்றாரு தெரியுமா? அகஸ்துராயன் பெரிய ராஜா, ரொம்ப காலம் ஆண்ட ராஜா. அந்த ராஜா மூளையில போய் ஆண்டவர் வேலை செய்கிறாரு. என்ன வேலை செய்கிறாரு தெரியுமா? சென்சஸ் எடு, குடியுரிமை எழுது, எடுக்கணும், கணக்கெடுக்கணும், அவ்வளோதான். The very morning எல்லாரையும் கால் பண்ணார். யார் எங்கே கட்டளை, அவரவர் அவரவர் சொந்த பூமிக்கு போய் சென்சஸ் எடுக்க போகிறோம். தொழில் முனைவோராக இருந்தால், தொழில் செய்கிறவன் பிஸ்னஸ் மேனாக இருந்தால் சொந்த ஊரில் போய் குடிமதிப்பு எழுதிட்டு வந்தால் தான் வேலையை தொடர முடியும், இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. இப்போது வலுக்கட்டாயமாக யோசேப்பும் மரியாளும் நாசரேத்துலேருந்து பிரயாணப்பட்டு எங்கே போகிறாங்க? பெத்லகேமுக்கு போகிறாங்க. அவர்களை பெத்லகேமுக்கு வழி நடத்த இந்த 2 பேர் சரித்திரத்தில் பெத்லகேம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட 2 கோடி பேர் உருட்டி எடுக்கப்பட்டார்கள். எல்லாம் பிரயாணம் பிரயாணம், வேலை கடை எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு எல்லா மூட்டையை கட்டிட்டு ஒரே பஸ்ஸு. நான் பஸ்ஸுன்றேன், அந்த காலத்தில் என்ன பிரயாணப்பட்டாங்களோ தெரில, எல்லாம் பிஸி.
தம் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ராஜாக்களுடைய இருதயங்களை மாற்றுகிறவர், சட்டங்களை மாற்றுகிறவர், சூழ்நிலைகளை மாற்றுகிறவர். கோடி பேர் கஷ்டப்பட்டாலும் ஆண்டவருக்கு அதை பற்றி கவலை இல்லை. தமது திட்டத்தை நிறைவேற்றுவதில் அத்தனை உண்மையுள்ளவர். ஒரு குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைச்சிட்டாரு. முழு உலகம் அழிவதை பற்றியும் கவலை இல்லை. பேழைக்குள்ள தம்மை உண்மையாய் நேசித்த அந்த ஒரு குடும்பத்தை காப்பாற்றி மிதக்க வைத்தவர் என் ஆண்டவர். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.